Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிற ரெசிபி இந்த வின்டர் சீசனுக்கு ஏற்ற மாதிரி நல்ல காரம் சாரமாகவும் அதே சமயத்தில் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி செல்வி ரூபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை பொரியலும் வடை குழம்பும். இந்த ஃபஸ்ட்டு வடை குழம்புக்கு தேவையான அந்த மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நம்ம ஊற வச்சுருக்க ஆல்ரெடி 2 மணி நேரம் ஊற வச்சுருக்க கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா கோர்ஸாக மாவரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். வடைக்கு ஏற்ற உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைச்சோம்னா தான் வடை வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாவை வந்து நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இந்த வடை குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பருப்பு உருண்டெல்லாம் செய்யும்போது அப்படியே ஆவியில் மாவை வேக வச்சு சேர்ப்போம். அப்படி இல்லைன்னா பச்சையாக உருண்டையாக உருட்டி குழம்புல சேர்ப்போம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம எண்ணெயில் எப்பயும் போல் வடை பொரித்து நம்ம குழம்புல சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு கீரை பொரியல் பண்ணுறதுக்கு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு 1/4 ஸ்பூன் சேர்த்து கடுகு நல்லா வெடித்ததும் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு 4-5 பல் பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா வதக்கி கொடுத்துட்றேன். வெங்காயம் பச்சை மிளகாலாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் கீரையை நான் ஆல்ரெடி நல்லா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி வாய் அகலமான பாத்திரத்தில் கீரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே வச்சிட்டோம்னா இந்த மழை சீசனில் வர பூச்சிங்க நிறைய மண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அப்படியே கீழே வந்து ஸ்ட்ரெயின் ஆயிரும். நம்ம ஈஸியாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் அந்த மாதிரி தான் இன்றைக்கி வாஷ் பண்ணிக்கிட்டேன். இப்போ கீரை வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சம் தேங்காய் துருவல் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வின்டர் சீசனில் இந்த கீரையெல்லாம் வந்து எடுத்துக்கிறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
இப்போ இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எத்தனை பேர் சாப்பிடுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி தான் சாப்பிட போகிறேன். கொஞ்சமாக சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறேன். அவ்வளோதான், கீரை பொரியல் முடிஞ்சிச்சுங்க. இந்த மாற்றி வச்சுட்டு நம்ம வடை குழம்புக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நல்லா கம கமன்ட்டு வாசனையாக இருக்குங்க. சிம்பிளான மெத்தடில் தான் நான் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வடை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். 4-5 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் கடுகு நல்லா வெடித்ததும் அந்த கடுகு வாசனை வந்து நல்லா இருக்குங்க. கடுகு நல்லா வெடித்ததும் ஆல்ரெடி இதுக்கும் நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் உள்ளே சேர்த்துக்கிட்டேங்க. வெந்தயம் சேர்க்கணும், வெந்தயம் மறந்துட்டேன். ஒரு 4-5 வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இப்போயே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோம்னா நல்லா வதங்கி வந்துடுங்க. பக்கத்து அடுப்பில் நான் சாதமும் வச்சுருக்கேன். சாதமும் வந்து விசில் வந்துகிட்டு இருக்குது. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். மிளகாய் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக ஒரு 1லேருந்து 1.25 ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கும். ஃபைனலாக நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து குழம்புக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்குங்க. அவ்வளோதான். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம வடைக்கு கடலை மாவு அரைச்ச மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி சேர்க்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் திக்னஸாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க இந்த குழம்பு. ஃபைனலாக நம்ம தேங்காய் பேஸ்ட்டு மட்டும் அரைச்சி உள்ளே சேர்த்துக்கிட்டோம்னா ஈஸியான டேஸ்ட்டான, என்ன சொல்கிறது, நல்ல நாவு ஊறுற டேஸ்ட்டில் இந்த வடை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக புளி தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப புளி தண்ணி சேர்த்தோம்னா இது வந்து புளிக்குழம்பு மாதிரி ஆயிரும். நான் ஒரு 2 குழிக்கரண்டியில் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு வந்து தகதகன்னு கொதித்து வந்துருச்சுங்க. இப்போ ஃபைனலாக நான் தேங்காய் பேஸ்ட்டு ஒரு 4-5 சில்லு தேங்காய், அப்புறம் 2 தக்காளி சேர்த்து அரைச்சிருக்கேன். ஏன்னா புளி வந்து நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், அதனால் தக்காளி எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இது நல்லா மூடி வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இப்போ வடைக்கு தேவையான வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கும் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஃபைனலாக இந்த வடை மாவில் 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, வடை பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி வச்சுக்கிட்டோம்னா எண்ணெயில் பொரிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த குழம்பையும் இந்த கீரை பொரியலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வடையை எண்ணெயில் பொரித்து குழம்புல சேர்த்து எத்தனை பேர் இந்த வடை குழம்பு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ ஒவ்வொரு வடையாக எடுத்து, ஆயில் ரொம்ப ஹீட் ஆக வேணாம். ஹீட் ஆயிடுச்சுன்னா வடை வந்து வெளியே செவந்துடும், உள்ளே அந்த அளவுக்கு வேகாதுங்க. அதனால் நார்மல் ஹீட்டில் வச்சு ஒவ்வொரு வடையாக போட்டு எடுத்துக்கலாங்க. ஃபைனலாக இந்த வடை பொரிக்கிறது மட்டும்தாங்க வேலை. அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். குழம்பு இந்த பக்கம் பாருங்கள் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. வடையும் நல்லா கிறிஸ்பாக வந்திருக்குங்க. பார்க்கும்போதே தெரியுது வடை நல்லா கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இந்த மாதிரி கிளைமேட்டில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழம்பு செஞ்சு பொரியல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது வந்து ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சமைச்சு சாப்பிடும்போது ஒரு திருப்தியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா பேட்ச் வடையும் நான் போட்டு எடுத்துக்கிட்டேன். வடை பார்த்திங்கன்னா நல்லா வெளியே மொறு மொறுன்ட்டு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நல்லா சவுண்டு பாருங்கள், நல்லா கலகலன்னு கேட்குது. இப்போ இந்த வடையை நான் பிச்சு காட்டுறேன். எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள். ஆவி பாருங்கள் எப்படி பறக்குதுன்ட்டு. அவ்வளோதாங்க. வடையெல்லாம் நம்ம குழம்புல சேர்த்து ஒரு 5 நிமிஷம் குழம்ப கொதிக்க வச்சு இறக்கணும்னா அருமையான டேஸ்டான நாவூறுற வடை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வடை வந்து கடைசி பேட்ச் வந்து பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த வடை குழம்பை வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
இதுதாங்க நம்ம ஃபைனல். எல்லாமே நான் எடுத்து டிஸ்பிளேக்கு வச்சுட்டேன். கீரை பொரியல், வடை பொரிச்சிருக்கேன், வடை குழம்பு, சாதம் மட்டும் டேபிளில் இருக்குங்க. நீங்களும் வாங்க நம்ம வீட்டுக்கு லஞ்ச் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த வின்டர் சீசனில் காரம் சாரமான நல்ல ஹெல்த்தியான ரெசிபிஸ் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.